மிருகங்களை விட மோசமானவன் யார் என்று சொன்னால் மனிதனாக பிறந்து மனித தன்மை இல்லாமல் நடப்பவன் தான். இது மட்டக்களப்பின் கொக்கட்டிச்சோலையில் சிறுமிக்கு நடந்த கொடூர சம்பவத்தை பற்றி பார்க்க போகிறோம். மட்டக்களப்பு கொக்கட்டிச்சோலை ஒரு அமைதியான கிராமம். ஆனால் இந்த அமைதிக்குள் ஒரு ஐந்து வயது சிறுமி துன்புறுத்தப்பட்டிருக்கிறாள். அவளது தாய் இருபத்தி மூன்று வயது இளம்பெண், கணவரை பிரிந்து வாழ்ந்து வந்திருக்கிறார். இந்த நிலையில் சிறுமியின் தாயார் காத்தான்குடி போலீஸ் பிரிவிற்குட்பட்ட நாவட்குடா பகுதியைச் சேர்ந்த திருமணம் முடித்த ஆண் ஒருவருடன் அறிமுகமாகி தொடர்பில் இருந்து வந்திருக்கிறார். அந்த நபர் குறித்த பெண்ணுக்கு, அதாவது சிறுமியின் தாய்க்கு வேலை வாங்கி தருகிறேன் என்று சொல்லி தாயையும் சிறுமியையும் கொழும்பு அழைத்து சென்றிருக்கிறார். ஆனால் கொழும்பில் நடந்தது மனிதத்தன்மையற்ற துயரக் காட்சி. கொழும்பில் தங்கியிருந்த விடுதி பகுதியில் வைத்து குறித்த சிறுமிக்கு சூடு வைத்து அடித்து சித்திரவதை செய்துள்ளான் அந்த கொடூரன். வாய், கை, கால், முதுகு எங்கும் காயங்கள். இதனையடுத்து சிறுமியுடன் தாயார் கொழும்பிலிருந்து மீண்டும் வீட்டுக்கு வந்த பின்னர் ஞாயிற்றுக்கிழமை சிறுமியை மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையில் அனுமதித்திருந்தார். சிறுமி அழுதபடி சொன்னாள், அவர்தான் அடித்தார். யார் என்றால் அம்மாவுடன் தொடர்பில் இருந்த கொடூரன். கொழும்பில் வைத்து தனக்கு அடித்துள்ளதாக சிறுமி தெரிவித்துள்ளதாக போலீசார் கூறியிருக்கிறார்கள். இவ்வாறான சம்பவங்களில் பெரும்பாலும் குழந்தைகள் மிகுந்த மன உளைச்சலுக்கு உள்ளாகிறார்கள். தாயார்களின் துயர வாழ்க்கை, பொருளாதார சிக்கல், சமூக அழுத்தம் இவை அனைத்தும் சேர்த்து ஒரு குழந்தையின் பாதுகாப்பை அழித்து விடுகின்றன. இது ஒரு தனி சம்பவம் மட்டுமல்ல, இது நமது சமூகத்தின் மனநிலையை காட்டுகிறது. பாதுகாப்பான குழந்தை பருவம் என்ற கனவு பல இடங்களில் குருதிக்கரையாகி வருகிறது. சட்டம் மற்றும் போலீஸ் நடவடிக்கைகளை பார்க்கலாம். இந்த சம்பவம் தொடர்பாக கொக்கட்டிச்சோலை போலீசார் விசாரணை ஆரம்பித்திருக்கிறார்கள். குறித்த ஆண் தற்போது தலைமறைவாகி இருக்கிறார். குழந்தைகள் மீதான வன்முறைக்கு எதிராக இலங்கையில் கடுமையான சட்டங்கள் இருக்கின்றன. ஆனால் அவை நடைமுறையில் எவ்வளவு பலன் தருகின்றன என்பதுதான் கேள்வி. child ப்ரொடெக்ஷன் அத்தாரிட்டி மற்றும் பீனல் கோட்டில் குழந்தை துன்புறுத்தல் கடுமையான குற்றமாக வகைப்படுத்தப்பட்டிருக்கிறது. ஆனால் நடைமுறை சட்டங்கள் மந்தமாக செயல்படுவது தான் இங்கு பிரச்சனையாக பார்க்கப்படுகிறது. சமூகமே குரல் கொடுக்க வேண்டும். ஐந்து வயது குழந்தை, அவள் விளையாட வேண்டிய வயது. ஆனால் அவள் மருத்துவமனையின் படுக்கையில் வலி தாங்க முடியாம இருக்கிறாள். அவள் காயமாறும், ஆனால் மனக்காயமாறுமா? அது எப்போது ஆறும் என்ற கேள்விதான் எழுந்த வண்ணமே இருக்கிறது. அவள் எப்போதும் ஒரு பயத்துடன் வாழலாம். குரல் கேட்டால் நடுங்கலாம். அவளுக்கு மனிதர்கள் மீது நம்பிக்கை இல்லாமல் போகலாம். இவை அனைத்தும் நடக்கக்கூடியவை. நம்மில் யாராவது ஒரு குழந்தை அழுகிறது, அழுகிற குரலை கேட்டால் அது என் குழந்தை இல்லை என்று புறக்கணிக்காதீர்கள். அந்த சிறுமி நம்முடைய சமூகத்தின் குழந்தை. குழந்தைகள் பாதுகாக்கப்பட வேண்டும். அது அரசாங்கத்தின் கடமை மட்டுமல்ல, ஒவ்வொரு குடிமகனினும் பொறுப்பு. Child helpline ஒன்று ஒன்பது இரண்டு ஒன்பது இது உயிர்காக்கும் எண். யாராவது குழந்தை வன்முறைக்கு உள்ளாகும் என நீங்கள் சந்தேகித்தால் உடனே இந்த இலக்கத்திற்கு புகார் செய்ய வேண்டும். சிறுமி இப்போது சிகிச்சையில் இருக்கிறார். அவள் உயிருடன் இருப்பது ஒரு அதிசயம்தான். அவளுக்காக நாம் குரல் கொடுக்கலாம். மிருகங்களை விட கேவலமானவன் என்ற சொல் மனிதனுக்கு பொருந்தாத நாளை உருவாக்க வேண்டும். இவ்வாறான துயர சம்பவமும் கொடூரமான சம்பவங்களும் இனி நம் நாட்டில் நடக்காமல் இருக்க குரல் கொடுப்போம்.